அவை பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
ஏங்க சார், உங்களோட லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா?
ஆமாங்க மேடம், உசுருக்கு உசுரா நேத்து லவ் பண்ணோம், இன்னைக்கு பிரிஞ்சிட்டோம் மேடம்.
கவலைப்படாதீங்க சார். வாழ்க்கையில லவ் ஃபெயிலியரான ஒருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்கறது தான் என்னோட லட்சியமா இருக்கு. நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சார்.
சரிங்க மேடம், நீங்க சொல்லுங்க உங்களை பத்தி. நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா மேடம்?
ஆமாங்க சார், காத்து வாக்குல ஒரு அஞ்சாறு லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு சார்.
என் வாழ்க்கையிலயும் ஒரு லட்சியம் இருக்கு மேடம். வாழ்க்கையில லவ்வே பண்ணாத ஒரு பெண்ணை தான் நான் கட்டிக்கணும்னு நினைக்கிறேன் மேடம்.
ஓ, அப்படியா சார்? இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இனி ஒரு ஜென்மம் இருந்தா கூட உங்களுக்கு கல்யாணமே நடக்காது சார்.